ஐக்கிய அரபு அமீரகத்தில் வசிக்கும் இந்திய நாட்டினருக்கான பாஸ்போர்ட் விண்ணப்பங்களுக்கு புதிய புகைப்பட விதிமுறையை துபாயில் உள்ள இந்திய துணை தூதரகம் அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பின்படி பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிக்கும் பெரும்பாலானோர் புதிய புகைப்படங்களை சமர்ப்பிக்க வேண்டியிருக்கும். இந்தியாவின் ஐசிஏஓவின் வழிகாட்டுதலுக்கு இணங்க பாஸ்போர்ட்டில் பதியப்படும் புகைப்படங்கள் புதிய தரநிலைகளை கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு இந்திய துணை தூதரகம் சொல்லுது. இந்த விதிமுறை செப்டம்பர் ஒன்னுல இருந்து அமலுக்கு வருமா? சர்வதேச விமான போக்குவரத்து அமைப்பான ஐசிஏஓவின் வழிகாட்டுதல்களின்படி இந்திய வெளியுறவு அமைச்சகம் அளித்த உத்தரவை தொடர்ந்து இந்த மாற்றம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த புதிய விதிமுறையானது பயண ஆவணங்களுக்கான சர்வதேச பயோமெட்ரிக் தரநிலைகளுடன் ஒத்துப்போகுதுன்னு சொல்றாங்க. இந்த உத்தரவு இந்தியாவின் வெளியுறவு அமைச்சகத்தின் பாஸ்போர்ட் சேவா போர்ட்டல் மூலம் வழங்கப்பட்ட வழிமுறைகளை பின்பற்றுது அப்படின்னு சொல்றாங்க. புதிய புகைப்பட தரநிலைகள் என்னெல்லாம்? முகம் மற்றும் தோள்பட்டையின் நெருக்கமான தோற்றம். முகம் புகைப்படத்தின் எண்பதுல இருந்து எண்பத்தி ஐந்து சதவீத இடத்தை உள்ளடக்கியிருக்கணும். முகம் முழுமையாகவும் நேராகவும் கண்கள் திறந்த நிலையிலையும் இருக்கணும். கண்களை மறைக்கும் வகையில முடி இருக்கக்கூடாது. வாய் மூடி இருக்கணும். புகைப்படத்துல நிழல், ரெட்டை அல்லது பிளாஷ் இருக்கக்கூடாது. ஒரே சீரான ஒளியமைப்புடன் சருமத்தின் நிறம் இயல்பா தெரியணும். தலை முடியின் உச்சி முதல் கன்னம் வரை புகத்தின் நடுல இருக்கணும். ஒன்னு புள்ளி ஐந்து மீட்டர் தொலைவில் இருந்து எடுக்கப்பட்டதா இருக்கணும். மங்கலா இருக்கக்கூடாது. கண்ணாடி அணிறவங்க அந்த பிரதிபலிப்பை தவிர்க்க அதை அகற்றலாம். மத காரணங்களுக்காக தலைக்கவசம் அணியலாம். ஆனா முகத்தின் அம்சங்கள் முழுமையா தெரியணும். துபாய் துணை தூதரகத்தின் பத்திரிகை பிரிவு புதிய விதிமுறைகள் குறித்து அதன் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் பாஸ்போர்ட் விண்ணப்ப சேவை வழங்கும் பிஎல்எஸ் இன்டர்நேஷனல் நிறுவனத்திற்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்றாங்க. குவைத்தில் உள்ள இந்திய தூதரகம் வெளியிட்ட இதே போன்ற அறிவிப்புகளைத் தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அபுதாபியில் உள்ள இந்திய தூதரகமும் விரைவில் இந்த விதியை அமல்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.